அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த சோதனை குழாய் குழந்தைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அமைப்பு யாருக்கு ஏற்படும் என்பதை ஜாதக விதியை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. மேசம், தனுசு, சிம்மம் முதலிய லக்கணங்களுக்கு பிறந்தவர்கள் சோதனை குழாய் குழந்தை யோகம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். பொதுவாய் ஐந்தாம் வீட்டுக்குரியவர், அதாவது ஆண் போட்டிருக்க லக்கணம், அந்த லக்கணத்திலிருந்து ஐந்தாம் வீடு அதுதான் குழந்தை பாக்கியம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நம்ம குலதெய்வ வீடும் அதுதான். அந்த ஐந்தாம் வீட்டுக்கு உடைய அதிபதி ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதியும் சேர்ந்திருக்க இவர்களை சூரியனோ இல்லை செவ்வாயோ பார்க்கும்போதுதான் இத்தகைய சோதனை குழாய் குழந்தை பாக்கியம் ஒருவருக்கு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல மேலும் ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்து ஐந்தாம் வீட்டுக்குரியவர் செவ்வாய் சூரியன் பார்வையிலேயோ இல்லை அவங்களோட சேர்ந்திருந்தாலோ இவர்களுக்கு குருவோ சுக்கிரனோ பார்வையிட்டால் சோதனை குழாய் குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு ஏற்படும். அதே போல் சிம்ம லக்கணத்தில் பிறந்து குரு பகவான் மகரத்தில் அமர அவருடன் சனி சேர்ந்திருக்க தனுசில் சூரியன் அமர்ந்திருந்தால் சோதனை குழாய் குழந்தை பாக்கியம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் சோதனை குழாய் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல மேச லக்கணத்தில் பிறந்து ஐந்தில் கேது அமர அவர் செவ்வாய் பார்க்க குடும்பத்தில், அதாவது அந்த ஜாதகருக்கு மேற்கண்ட வகையில் சோதனை குழாய் குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இது திருப்பி சொல்றேன். மேச லக்கணத்தில் பிறந்து ஐந்தில் கேது அமர அவரை செவ்வாய் பார்த்தார்னா, அதாவது குடும்பத்தில் நின்றால் நாலாவது இடம், அதாவது குடும்பஸ்தானம் நாலாவது இடம் லக்கணத்திலிருந்து அந்த இடத்தில் செவ்வாய் நின்றார்னா அந்த ஜாதகருக்கும் மேற்கொண்ட வகையில் சொன்ன சோதனை குழாய் குழந்தை பாக்கியம் அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதெல்லாம் ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கு மாற்று வழியில் சோதனை குழாய் அமைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள ஜாதக அமைப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.